வணக்கம் பிரதர், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா LENOVO ThinkPad T470வில் டச் ஸ்க்ரீன் laptop ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம லேப்டாப் வந்து வீடியோ எடுக்கிறப்ப தான் ஆன் பண்ணோம். உங்களுக்கு பூட்டிங் ஸ்பீடு எந்த அளவுக்கு குயிக்காக இருக்குன்னு பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பீடு ரொம்பவே நல்லா இருக்குங்க. LENOVO ThinkPad T470 மாடலுங்க. ஸோ ப்ராசர் மற்ற டீட்டெயில் என்னங்கிறது பார்த்துடலாம். ப்ராசர் பார்த்தீங்கன்னா Intel Core i7ல் 7th generation 2.8 GHz ஸ்பீடுங்க. RAM பார்த்தீங்கன்னா 8 GB RAM DDR4, மொத்தம் 32 GB RAM support ஆகும். SSD பார்த்தீங்கன்னா 256 GB SSD, 512 1 TB அந்த மாதிரி வேணால் போட்டுக்கலாம். 4 GB Intel shared graphics card வந்திருக்கு. லேப்டாப் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டு ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு வேண்டாட்டி அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ லேப்டாப் பார்த்தீங்கன்னா full and full touch display. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குவான்டிட்டி தான் வந்திருக்கு. C type USB எல்லாமே வந்திருக்குங்க. HDMI LAN board. இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா 22,500 ரூபாய்க்கு தர நண்பா. ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ணிக்கலாம். டச் ஸ்க்ரீன் லேப்டாப்பு. நம்ம லேப்டாப் பார்த்தீங்கன்னா 1 month replacement warranty, 6 month service சப்போர்ட்டோட தரோம். ஸோ இந்த மாதிரி லேப்டாப் டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, thank you.